இன்றைய துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி. அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி முதல் அமீரகத்தில் தொடங்கவிருக்கின்ற மழைக்காலம். வானியல் மற்றும் விண்வெளி மையம் தகவல். ஐக்கிய அரபு அமீரகத்தில் தற்பொழுது வெயில் தாக்கம் குறைந்து இரவு நேரங்களில் குளிர்ந்த காற்று வீசி வருகின்ற நிலையில் வருகின்ற அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி முதல் அமீரகத்தில் மழைக்காலம் தொடங்க இருப்பதாக வானியல் மற்றும் விண்வெளி அறிவியலுக்கான அரபு ஒன்றியத்தின் உறுப்பினர் இப்ராஹிம் அல் ஜார்வான் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், மழைக்கால சீசன் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி முதல் தொடங்கி டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியுடன் முடிவடையும் எனவும், அதன் பிறகு அமீரகத்தில் குளிர்காலம் விரைவில் வரும் என்றும் அல் ஜர்வான் குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி முதல் தொடங்குகின்ற மழைக்கால பருவத்தில் அமீரகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை 35 பாகை செல்சியஸாகவும் குறைவான வெப்பநிலை 10 பாகை செல்சியஸாகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களில் அமீரகத்தில் அஜ்மான், சாஜா மற்றும் அலைன் உள்ளிட்ட பகுதிகளில் ஆங்காங்கே பலத்த மழை மற்றும் சில இடங்களில் ஆலங்காட்டி மழை பெய்ததாக தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமீரகத்தில் காலாவதியான ரெசிடென்சி விசா வைத்திருப்பவர்களுக்கு நேற்று முதல் அபராதம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் கோவிட்-19 பாதிப்பையொட்டி மார்ச் மாதத்துக்கு பிறகு காலாவதியான விசாக்கள் இந்த ஆண்டு இறுதி வரை நீடிக்கப்படும் என்று அமீரக அமைச்சரவையில் முதலில் முடிவெடுக்கப்பட்டு அதன் பிறகு கடந்த ஜூலை மாதத்தில் இந்த தீர்மானமானது திருத்தி அமைக்கப்பட்டது. புதிய தீர்மானத்தின்படி அமீரகத்தில் மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை காலாவதியான ரெசிடென்ஸ் விசாக்களை வைத்திருப்பவர்கள் தங்களுடைய விசாவினை புதுப்பித்துக் கொள்ளவோ அல்லது நாட்டை விட்டு வெளியேறவோ அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வரை சலுகை காலம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த சலுகை காலத்தையும் தாண்டி அமீரகத்தில் வசிப்பவர்களுக்கு ஓவர்ஸ்டே அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த சலுகை காலம் நேற்றுடன் முடிவடைந்து விட்டதால் விசாவினை நீடிக்காமல் தொடர்ந்தும் அமீரகத்தில் தங்கியிருக்கின்ற நபர்களுக்கு நேற்று முதல் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் நாளில் 125 திர்கம்ஸ் அபராதம், 2 நாளிலிருந்து ஒரு நாளைக்கு 25 திர்கம்ஸ் அபராதம் விதிக்கப்படும் என்பதை விசாவினை புதுப்பித்துக் கொள்ளாதவர்கள் நினைவில் வைத்துக் கொள்வது அவசியம். காலாவதியான விசா வைத்திருப்பவர்கள் தங்களுடைய விசாவினை புதுப்பித்துக் கொண்டோ அல்லது தங்களின் விசா நிலையை விசிட் விசா அல்லது சுற்றுலா விசா போன்ற விசாக்களில் மாற்றிக்கொண்டோ அமீரகத்தில் தொடர்ந்தும் தங்கிக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜூலை மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு காலாவதியான விசாவினை வைத்திருப்பவர்களுக்கு வழக்கமாக வழங்கப்படுகின்ற ஒரு மாத கால சலுகை காலமே அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சேமிப்பின் நலன். 2 வருடங்களாக வேலை இல்லை. சேமிப்பின் மூலமாக மகளுக்கு திருமணம் நடத்திய சிக்கன தந்தை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் எனும் பழமொழிக்கு இலக்கணமாக இருக்கின்றார் முன்னாள் அமீரக வாழ் தொழிலாளியான எஸ் அன்சாரி. கடந்த 2 வருடங்களாக வேலையில்லாமல் தனது சொந்த நாடான பாகிஸ்தானில் தனது மனைவி மற்றும் 2 மகள்களுடன் வாழ்ந்து வருகின்றார் அன்சாரி. இருப்பினும் தனது சேமிப்பினை மட்டுமே வைத்து சென்ற வருடம் தனது மூத்த மகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கின்றார் அன்சாரி. துபாய் மற்றும் பாகிஸ்தான் என இரு இடங்களிலுமே டாக்ஸி ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த அன்சாரியிடம் சேமிப்பு பழக்கம் இருந்திருக்கிறது. ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் 500 திர்ஹம்ஸ் பணத்தினை எதிர்காலத்துக்காக சேமித்து வைத்திருக்கின்றார் அன்சாரி. அந்த சிறு துளிதான் தற்பொழுது பெருவெள்ளமாயிருக்கிறது. 2 வருடங்களுக்கு முன்னர் தனது வேலை பறிபோய்விட்டது என மனைவியிடமும் குழந்தைகளிடமும் தெரிவித்திருக்கின்றார் அன்சாரி. அவர்களுக்கு அன்சாரியின் சேமிப்பு பணத்தை பற்றி தெரியாது. இரு பெண்களை வைத்திருக்கின்ற நிலையில் வேலை இல்லாமல் என்ன செய்வது என அன்சாரியின் மனைவி கவலையில் இருந்த நேரத்தில் தன்னிடம் இருக்கின்ற 45,000 திர்ஹம் சேமிப்பு பணத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அத்தனை மாதங்களும் பணத்தினை சேமித்ததற்கான பலனை அவர்களது முகத்தில் பார்த்தேன் என்கிறார் அன்சாரி. இதனை அடுத்து தனது மூத்த மகளுக்கு வரன் தேடத் தொடங்கி அதில் வெற்றியும் பெற்றிருக்கின்றார். கல்யாண செலவுகளில் 30,000 திர்ஹம்ஸ் கழிந்து போக மீதம் தன்னிடம் 15,000 திர்ஹம்ஸ் மிச்சம் இருக்கிறது. எதிர்கால தேவைகளுக்கு அதனை நான் பயன்படுத்துவேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். துபாயில் டாக்ஸி ஓட்டுநராக பணிபுரிந்த அன்சாரி மாதம் 3700 திர்ஹம்ஸ் வருமானம் பெற்றிருந்தார். திருமணத்துக்கு 2 மாதங்களுக்கு முன்னர் நான் வேறொரு வேலையை தேடிக்கொண்டேன். எனது மனைவி மற்றும் மகள்களின் அதிர்ஷ்டம்தான் அது. முன்கூட்டியே நான் சேமிக்க துவங்கி இருக்கவில்லை எனில் தற்போது மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்திருப்பேன் என்று அன்சாரி குறிப்பிட்டிருக்கின்றார்.